கும்பகோணத்தில் தாராசுரத்தில் உள்ள அருள்மிகு ஶ்ரீ இராஜராஜேஸ்வரி மாரியம்மன் ஆலயத்தில் 44ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் எடுத்து வந்தனர். கும்பகோணத்தில் தாராசுரம் திருமஞ்சன வீதி கடைத்தெருவில் உள்ள அருள்மிகு ஶ்ரீ இராஜராஜேஸ்வரி மாரியம்மன் ஆலயத்தில் 44ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கடந்த வாரம் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான அரசலாறு ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம், காவடி, அழகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. அம்பாளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கஞ்சி வார்த்தலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு அம்பாளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சந்தனக்காப்பு அலங்காரமும் அதைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.